Hi friends, welcome to my channel. சுவையான பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பானையில் 4 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், பூண்டு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் 25 பீஸ் சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியுமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட்டில் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு, மஞ்சள், சின்ன வெங்காயத்தோட உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக அது வெந்துடும். ஓரளவுக்கு லைட் பிங்க் வந்துருச்சு. பீர்க்கங்காவை தோல் நீக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ சேர்த்துக்க போகிறேன். ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் லிட் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிறுபருப்பு கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்க போகிறேன். சிறுபருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே சேர்த்து போடும்போது கூட்டோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நெய் ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க கீ ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் சேர்த்துருக்கேன். சுவையான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.